கல்வி நிதியை கொடுக்கலன்னு சொன்னீங்க, கல்வி நிதி எங்க இருக்குன்னு காட்டணும். போற போக்குல பேசிட்டு போறதுக்கு என்ன சார் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இந்த 2152 கோடி எதுக்காக?
நீங்க தனியா உட்கார்ந்து பேசுறீங்க. PM Sri ஸ்கீம்கா.
எஸ்எஸ்ஏவுக்கு நிதி.
அதுதான் சார் PM Sri. அதுதாங்க சொல்லிட்டு இருக்கிறேன். மெட்ரோக்கு நீங்க காசு கேட்டீங்க தெரியுமா? மெட்ரோக்கு தான் அந்த காசு. மெட்ரோ இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன், காசு கொடுக்க முடியாது. உங்களுக்கு தகவலுக்காக நீங்க வந்து பெரிய சண்டையெல்லாம் போட்டிருக்கீங்க. மெட்ரோ ரெண்டாவது திட்டத்தை நாங்களே நிறைவேற்றோம் தமிழக சொல்லிச்சு, நிறைவேற்றிக்கோங்கன்னு சொல்றாங்க. நீங்க மெட்ரோல வெப்சைட்ல பாத்தீங்கன்னா it is Tamil Nadu government own scheme இருக்கும். காசு இல்லை. அப்புறம் என்னதுமா கேட்டாங்க? எங்களுக்கு காசு இல்லை கொடுங்க சேர்ந்து செய்வோம்னு சொல்ல, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுங்கன்னாங்க. எங்க நான் தான் நிறைவேற்றிக்கிறேன்னு சொன்னது நீங்க, சரிங்க நிறைவேற்றிக்கிறேன். அப்புறம் காசு இல்லைன்னு சொன்னா காசு இல்லப்பா வாங்க பார்ட்னர்ஷிப் கொடுன்னு சொல்லுங்க, சந்தோஷமா செய்யலாம். மெட்ரோ ஒன்று அப்படிதான் இருக்கு.
சரி சரி,
அப்படி செய்யாம எப்படி மாத்துனீங்க? மத்திய அரசு கொடுக்கல மாதிரி. அதை மாதிரி தான் சொல்றேன். கல்விக்கு நிதி நீங்க ஜிஎஸ்டில எனக்கு பங்கு வரலன்னு சொல்லுங்க, நம்ம பேசுவோம்.
ஜிஎஸ்டியும் பிரச்சனை இருந்தது சார், ஒவ்வொன்றும் பிரச்சனை சார்.
வாங்க பேசுவோம். அட பேசுங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
நிதினாவே பிரச்சனை தான் சார் டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும்.
நீங்க ஏன் பேச மாட்டேன்றீங்க? சொல்லுங்க. 1500 கோடி ரூபாய் பாக்கி இருக்கு வரல சொல்லுங்க, வாயை திறங்க சொல்லுங்க. நான் தான் சொல்ல சொல்றேன்ல.